Hi friends, welcome to Meena cooking time. நாம் இன்றைக்கி சேனலில் பத்து நிமிஷத்தில் ஒரு காரசாரமான தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன இப்போ வாங்க போவோமா?
நம்ம நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம MeenaCookingTime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற குக்கிங் வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஐயா!
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஒரு காஞ்ச வரமிளகா ஒரு ஆறு சேர்த்துக்கலாம். அடுத்து சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரை அரைச்சிருக்கணும். வலுவலுன்னு இருந்துச்சுன்னா சட்னி நல்லா இருக்காது. அடுத்து ஒரு பேனில் ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்க வேணாம். நான் நல்லெண்ணெய் ஆர் கடலெண்ணெயில் சமைக்கும்போது சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு சமைக்கணும். அப்போ தான் வந்து முகத்தில் தெறிக்காது. இது எண்ணெயிலே நல்லா சுருள சுருள நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இதில் இருக்க பச்சை வாடெல்லாம் போகணும். பத்து நிமிஷத்தில் இந்த சட்னி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம காரம் பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது. காரசாரமான சட்னி ரெடி. இது சூடான இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.